எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று ஞாயிற்றுக்கிழமை. நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கதை சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி 2 எபிசோடு சொல்லியாச்சு. இன்று 3வது எபிசோடு. கதைக்கு பேர் அரசனும் ஆண்டிகளும். இந்த கதையில் 2 நபர்களை பற்றி தான் வரும். பெரியாண்டி, சின்னாண்டி, இவங்களை பற்றி தான் அந்த கதை வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கதையில் வந்து நிறைய செய்திகள் இருக்குது, நமக்கு வேண்டிய செய்திகள் நிறைய இருக்குது. அதனால தான் இந்த கதையை தேர்ந்தெடுத்து இப்போ நான் வார வாரம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். போன வாரம் நம்ம பெரியாண்டியை பற்றி பார்த்துட்டோம். அவனுக்கு அரசர் 10 பொருட்கள் சம்பளமாக கொடுத்தாரு. அவன் அது வாங்கி என்னெல்லாம் பண்ணான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சின்னாண்டியை பற்றி பார்க்கலாம். சின்னாண்டிக்கு அரசர் ஒரே ஒரு பொற்காசம் கொடுத்தாரு. அதை வாங்கிட்டு வந்தான். வரலையே அவன் யோசிக்கிறான், அந்த ஒரு பொற்காசத்தை நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளோட சேர்த்து நம்ம வீட்டில் 6 பேர் இருக்காங்களே சாப்பிட்றதுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வாரான். அவனுக்கு ஒரு வந்துக்கிட்டே இருக்கிற அவனுக்கு ஒரு மாம்பழத்தோட வாசனை வருது. சரி, இந்த மாம்பழ கடையில் போய் நம்ம ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம், அதை போய் நம்ம எல்லோரும் சாப்பிட்டுட்டு தூங்கி முடிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மாம்பழம் வாங்குறதுக்கான மாம்பழ கடைக்கு போகிறான். ஆனால் அங்கே போனவன் அந்த மாம்பழத்தை பார்த்தோன்னே கொஞ்சம் தயங்குறான். ஏன்னா அந்த மாம்பழங்கள்லாம் விலை உயர்ந்த மாம்பழமாக இருக்குது. நிச்சயமாக ஒரு பொற்காசுக்கு அந்த மாம்பழம் வாங்க முடியாதுன்னு அவன் முடிவு பண்ணினா, அவன் முடிவு பண்ணது உண்மைதான். இன்னும் அவன் அந்த மாம்பழத்தோட விலையும் அவன் முடிவு பண்ணுவான். அந்த மாம்பழம் 3 பொற்காசுக்கு தாராளமாக விற்கலாம். அப்போ அப்படி இருக்கிறப்ப எப்படி நமக்கு ஒரு பொற்காசுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசித்து தயங்கி நிற்கிறான். இதை அந்த கடைக்காரர் பார்த்துட்டார். பார்த்துட்டு கேட்குறாரு, ஏப்பா நீ தயங்கி நிற்கிற, மாம்பழத்தை வாங்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சின்னாண்டிகிட்ட சொல்கிறார். இப்போ சின்னாண்டி என்ன சொல்கிறான்டா, என்கிட்ட வந்து ஒரே ஒரு பொற்காசு தான் இருக்குது, இந்த மாம்பழம் விலை உயர்ந்த மாம்பழமாக இருக்குது, இந்த மாம்பழம் வந்து 3 பொற்காசுக்கு தாராளமாக விற்கலாம், நீங்கள் எப்படி எனக்கு ஒரு பொற்காசுக்கு தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்னாண்டி கடைக்காரர்கிட்ட கேட்குறான். அவர் சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறார் தெரியுமா? இல்லைப்பா, ஒரே ஒரு பொற்காசு தான் இந்த மாம்பழம், நீ வாங்கிப்பா அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த கடைக்காரரை பற்றியும் அப்புறம் விஷயங்கள் வரும். அதனால் இந்த கடைக்கார கேரக்டரையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஏன் இவர் ஒரு பொற்காசுக்கு எனக்கு மாம்பழம் கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயம் பின்பு கதையில் வரும். அப்போ வாங்கிட்டு போப்பா சந்தோஷமா, இந்த ஒரு பொற்காசம் இந்த மாம்பழம் சொல்கிறாரு. அவனுக்கு உண்மையிலே ஆச்சரியம் தான். சரி, கடைக்காரர் கொடுக்கும்போது நம்ம வாங்கிட்டு தானே போவோம். வாங்கிட்டு சந்தோஷமாக தான் வாரான். திரும்ப யோசிக்கிறான், இந்த மாம்பழத்தை நம்ம 1.5 பொற்காசுக்கு விற்றா என்ன, அரை பொற்காசு லாபமாச்சு அப்படின்னு யோசிக்கிறான். இங்கே ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அவன் நினச்சா அந்த மாம்பழத்தை 3 பொற்காசு விற்கலாம், 4 பொற்காசு விற்கலாம், அந்த அளவுக்கு அந்த பொருளுக்கு தரம் இருக்குது. ஆனால் அவன் பாருங்க, அரை பொற்காசுக்கு தான் விற்கணும் லாபம், அரை பொற்காசு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி 1.5 பொற்காசு வந்து இந்த மாம்பழத்தை கூவுறான். இதை பார்த்த ஒருத்தர் வந்து அந்த மாம்பழத்தை வந்து வாங்குறாரு. அவரும் ஆச்சரியப்படுறாரு, இந்த மாம்பழம் எவ்வளோ தரமான மாம்பழமாக இருக்குது, என்ன பண்ணி 1.5 பொற்காசானா அப்படின்னா, ஆமாம் 1.5 பொற்காசு. அவர் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போயிட்டார். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல பொருளை ஒரு கடைக்காரங்க நமக்கு நல்ல விதமாக தரும்போது அவங்கள வாழ்த்தி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம அவருக்கு வாங்கிட்டு தான் வருவோம். அந்த மாதிரி அந்த மனிதர் வாங்கிட்டு போகிறார். அப்போ இவன்கிட்ட 1.5 பொற்காசு இருக்குது. அரசர் ஒரு பொற்காசு கொடுத்தாரு, ஆனால் இவன் அதை வச்சு அரை பொற்காசு லாபம் ஈட்டிட்டான். இப்போ யோசிக்கிறான், இப்போ நம்ம திரும்ப கடைக்கு போய் ஒரு அரை பொற்காசு கடைக்காரர்கிட்ட கடன் சொல்லி 2 மாம்பழம் வாங்கிட்டு வருவோம். 2 மாம்பழத்தை விற்றுட்டு அப்புறம் என்ன 2 மாம்பழத்தை விற்றா 3 பொற்காசு கிடைக்கும். அப்போ நம்ம கடைக்காரருக்கு அரை பொற்காசை கடனை திருப்பி அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடைக்கு வாரான். அவன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி இன்னைக்கு இந்த மாம்பழத்தை நான் விற்றுட்டேன், இப்போ என்கிட்ட 1.5 பொற்காசு இருக்குது, நீங்கள் இதை வச்சுக்கிட்டு அரை பொற்காசு கடனாக ஏற்றுக்கிட்டு 2 மாம்பழம் கொடுங்க, நான் விற்றுட்டு வந்து உங்களுக்கு உங்களுடைய கடனை அடைக்கிறேன்னு சொல்கிறான். அவரும் சந்தோஷமாக என்ன பண்ணுறாரு, 2 மாம்பழத்தை கொடுக்குறாரு, வாங்கிட்டு வாரான். மாம்பழத்தை வாங்கிட்டு வந்து கூவி விற்கிறான், 3 பொற்காசுக்கு விற்கிறான். இப்போ அவனுக்கு 3 பொற்காசு விற்று முடிச்சோடனே ஓடியாரான், திரும்ப வரான். 3 பொற்காசுக்கு 2 மாம்பழத்தை விற்றானா, வரவும் என்ன பண்ணா அரை பொற்காசாக கடைக்கார ஓனர்கிட்ட கொடுத்துட்டான், கடன் அடைச்சிட்டான், முடிஞ்சு போச்சு. அரை பொற்காசை அவன் வச்சுக்கிட்டான். ஆனால் அவன் நினச்சிருந்தா இன்னும் கூட அவன் கடன் வாங்கியிருக்கலாம். ஆனால் அவன் அதை விரும்பலை. என்ன பண்ணான்னா, அவன்கிட்ட இப்போ 2 பொற்காசு இருக்குது, முழுசாக 2 மாம்பழம் அவனால் வாங்க முடியும். இப்போ 2 மாம்பழம் வாங்குறான். திரும்ப போய் அந்த மாம்பழத்தை 3 பொற்காசுக்கு விற்கிறான். இப்போ அவன்கிட்ட முழுசாக வந்து 3 பொற்காசு இருக்குது. அவன்கிட்ட எவ்வளோ இருக்குது, 3 பொற்காசு இருக்குது. இந்த 3 பொற்காசுக்கு என்ன பண்ணுறான், 3 மாம்பழம் வாங்குறான். 3 மாம்பழம் வாங்கி எவ்வளோ விற்றுருப்பான், யோசனை பண்ணுங்க, 4.5 பொற்காசுக்கு விற்கிறான். அரசு கொடுத்த ஒரே ஒரு பொற்காசு தானே. இப்போ அவன்கிட்ட 5 பொற்காசு இருக்கு. ஏண்டா இந்த 3 மாம்பழமும் 4.5 பொற்காசுக்கு விற்றுட்டான், அவன்கிட்ட ஒரு அரை பொற்காசு இருக்குது. மொத்தம் இப்போ அவன்கிட்ட 5 பொற்காசு இருக்குது. இப்போ என்ன பண்ணா, அப்படியே 5 பொற்காசையும் கொடுத்து 5 மாம்பழம் வாங்குறான். 5 மாம்பழம் வாங்கி 7.5 பொற்காசுக்கு விற்கிறான். இப்போ திரும்ப என்ன பண்ணால் அந்த அரை பொற்காசும் வச்சுருக்கான். திரும்ப இந்த 7 பொற்காசுக்கும் மாம்பழம் வாங்குறான். 7 பொற்காசுக்கும் மாம்பழம் வாங்கி 10.5 பொற்காசுக்கு விற்கிறான்.
இப்போ அவன்கிட்ட 11 பொற்காசு இருக்கு. பார்த்தீங்களா சின்னாண்டுடைய அறிவை பார்த்தீங்களா? இப்போ அவன்கிட்ட எவ்வளோ வந்துருச்சு? மொத்தம் 11 பொற்காசு இருக்குது. இதில் என்ன பண்ணால், அந்த ஒரு பொற்காசை அவன் வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு அது அரசர் கொடுத்த பொற்காசு, இந்த ஒரு பொற்காசை வச்சுக்கிட்டான். இப்போ அவனுடைய உழைப்பின் மூலமாக அவன்கிட்ட 10 பொற்காசு இருக்கு. ஆனால் ரொம்ப இருட்டியும் போச்சு, அவனுடைய உடம்பு வந்து இப்போ கொஞ்சம் தளர்ந்து போச்சு. கடையும் அடைக்க போகிறாங்க. இதுக்கு மேலே நம்மளால் வியாபாரம் பண்ண முடியாது, சரி நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான், ஒரு 3 பொற்காசுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்குறான். அன்றைக்கு சமையலுக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் வாங்குறான். வாங்கிட்டு அவன் சந்தோஷமாக வீட்டுக்கு வரான். வந்து பெற்றோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறான். மனைவி சந்தோஷமாக கூப்பிட்றான். கூப்பிட்டு மனைவி கிட்ட அந்த இதை வாங்கிட்டு வந்து ஜாமான்கள் கொடுத்து சமைக்க சொல்கிறான். இப்போ அவங்ககிட்ட இருக்கிற 7 பொற்காசில் பெற்றோருக்கு 2 பேருக்கும் ஆளுக்கு ஒரு பொற்காசு கொடுக்குறான். கொடுத்து என்ன சொல்கிறான் தெரியுமா? இந்த காசை உங்களுக்கு நல்ல மக்களுக்கு எப்போலாம் செலவழிக்க தோணுதோ நீங்கள் செலவழிச்சுக்கிறங்கம்மா அப்பான்னு சொல்கிறான். அவங்க சொல்கிறாங்க, ஏப்பா நீ எங்களுக்கு எந்த குறையுமே வைக்கல, நாங்கள் உங்கள்கிட்ட நல்லபடியாக நாங்கள் இருக்கோம், நீ எங்களை நல்லா பார்த்துக்கிற, எங்களுக்கு எதுக்குப்பா காசு, இல்லை நீங்கள் வச்சுக்கிறீங்க சொல்லிட்டு அவங்களுக்கு 2 பொற்காசை கொடுத்துட்டான். மீதி அவன்கிட்ட 5 பொற்காசு இருக்குது. இப்போ மனைவியை கூப்பிட்றான். மனைவியை கூப்பிட்டு 3 பொற்காசை மனைவி கையில் கொடுக்குறான். இந்த பொற்காசை நம்ம வீட்டு செலவுக்கு நீ வச்சுக்க. இன்னொரு பொற்காசை எடுத்து கொடுக்குறான். இந்த ஒரு பொற்காசை நம்முடைய ரத்த பந்தங்கள் இருக்காங்கல்ல சொந்தக்காரங்க, அவங்க வந்து யாராவது கடன் உதவி கேட்டால் இந்த காசை கொடுத்து வாங்கிக்க அப்படின்னு ஒரு பொற்காசை கொடுக்குறான். இன்னொரு பொற்காசு வச்சுருக்கான்ல, அதை கொடுக்குறான். மனைவிட்ட கொடுத்து என்ன சொல்கிறான்டா, நம்ம சொந்தமே அல்லாதவங்க யார் வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்டால் இந்த காசை அவங்களுக்கு உதவியாக தானமாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். மனைவி சந்தோஷமாக வாங்கி வச்சுக்கிட்டா. அவன் வந்து நல்லதொரு மனைவி, அவளும் சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, நல்லபடியாக தூங்கி முழிக்கிறாங்க. விடிஞ்சு போச்சு. திரும்பவும் அரச மாளிகைக்கு வேலைக்கு போகிறான். அதே மாதிரி வேலையும் நடக்குது. எல்லாமே நேற்றைய நிகழ்வு தான் அன்றைய நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சம்பளம் கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இப்போ அரசர் என்ன பண்ணுறாருண்டா, பெரியாண்டிக்கு 20 பொற்காசு கொடுக்குறாரு, சின்னாண்டிக்கு 2 பொற்காசு கொடுக்குறாரு. அப்போ இதே தான் நடக்குது. இவன் வர்றான், திரும்ப வாரான், இவன் இதே மாதிரி மாம்பழம் வாங்குறான், விற்கிறான், இதுலேருந்து இவன் லாபம் ஈட்டுறான். ஆனால் பெரியாண்டி என்ன பண்ணுறான், காசை அவன் வந்து ஊதாரித்தனமாக செலவழிக்கிறான். அப்போ இந்த பெரியாண்டியுடைய மனைவி சொல்கிறான், ஏங்க நீ இப்படி காசை வீண் பண்ணுறியே, இந்த மாதிரி ஏன் வீணாக செலவழிக்கிறீங்க, இந்த காசு சிக்கனமாக சேர்க்கலாம்ல அப்படின்னு சொல்கிறா. அப்போ தான் அவனுக்கு தோணுது, ஆமாம் நம்ம சிக்கனமாக சேர்க்கலாமே, சேர்த்து இந்த ஊரில் வந்து யாருமே கட்டாத மாதிரி ஒரு மாளிகை நான் கட்டணும், யாருமே இது வந்து கட்டியிருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவன் நினைக்கிறான்.
அப்போது அது வந்து எங்கள் சின்னாண்டி வீட்டில் கொண்டு வந்து காசை கொடுத்தோன்னே அந்த மனைவி அன்னன்னைக்கு நிகழ்வு நிகழுது. இவன் பெற்றோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறான், மனைவிட்ட வந்து காசை கொடுக்குறான், சாப்பிட்றாங்க, விடியுது, திரும்ப அவன் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கான். இப்போ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாள் நிகழ்வும் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. சரி, மீதி கதையை அடுத்த வாரம் கேட்கலாம். டைம் ஆயிடுச்சு, ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்களும் கேட்க மாட்டீங்க, அதனால சொல்கிறேன். மீதி கதையை அடுத்த வாரம் சொல்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ். இது கேள்விக்குரிய நேரம். இன்றைய கேள்வி இதுதான். திருமறையில் முதன் முதலில் இறங்கிய வசனம் எது? இதுதான் இன்றைய கேள்வி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். திருமறையில் முதன் முதலில் இறங்கிய வசனம் எது? உங்களுடைய பதிலை டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு மெயில் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.